ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கட்டிங் மாஸ்டர் வரல, அதனால் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் தான். நான் ஸ்டிச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து பேக் சைடு ஏற்கனவே கட் பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இதுலேயும் ஒரு டிப்ஸ் இருக்குது, அது என்ன நான் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ வந்து இந்த துணி நழுவாது. சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் நழுவுற மாதிரி துணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி பின் ஊசி குத்திக்கங்க, அப்போ தான் சரியாக வரும். வாங்க தைக்கலாம். இங்க பாருங்க, கரெக்டாக அந்த தும்புலேருந்து ஆரம்பிக்கணும். இது வந்து இப்படி கரெக்டாக வந்து முடிச்சா தான் நமக்கு தைக்கும்போது சரியாக கரெக்டாக வரும். வந்து உட்காரும், வந்து உட்காரும்.
இப்போ வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து இது எப்படி மடிக்கிறதுன்னு தெரியாது. அதனால் இப்படி ஒரு மடி ஃபஸ்ட்டு மடிச்சிருங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு இது மடித்து இப்படி ஒரு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு மடிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் சொல்லியிருந்தேன் தெரியுங்களா? சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து சாரி கட்டுறோம். சாரி கட்டும் போது இங்கே ஒரு பின்னு குத்துவோம். அப்போ பின்னு குத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடமே வந்து கொஞ்சம் சீக்கிரம் நஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு, இந்த சைடு ஒரு 1.75 இன்ச்சு, அதாவது நம்ம ஷோல்டர் பக்கு இது துணி எடுத்து இதோ 4 இன்ச்சு மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு வரும். இந்த 4 இன்ச்சை ரெண்டாக மடிக்கணும். ரெண்டாக மடிச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து தைக்கணும். இப்படி தைச்சிட்டோமா? இதை வந்து எப்படி கேட்டிங்கன்னா, இதை பாருங்கள், இங்கேருந்து 2 இன்ச்சு, இந்த 2 இன்ச்சு தெரியுதா? 2 இன்ச்சு இங்கேருந்து சோடர்லேருந்து எடுத்து ஒரு கோடு போட்டு அந்த 2 இன்ச்சிலேருந்து கீழே தெரியுதா? அதாவது பின் சைடு பேக் சைடு இப்படி எடுத்து கழுத்து பக்கம் ஷோல்டர் சைடு வச்சிடக்கூடாது, கழுத்து சைடு வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து உங்களுக்கு வீடியோ முழுசாக எப்படி தெரிஞ்சுக்கிறது எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தச்சு விட்டோம்னா தெரியுதா? இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது இது இப்படி உள்ளே போயிடும், இப்படி உள்ளே போயிடும். அப்போ நமக்கு வந்து பின்னு குத்தும்போது இந்த பின்னு நம்ம குத்தும்போது சீக்கிரமாகவே வந்து துணி பேட் ஆகாது. நீங்கள் தச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, நம்ம ஸ்டிச் பண்ணிடுறது வெளியே தெரியாது. ஓ, இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா? இப்போ இந்த சைடு பார்க்கும்போது எதுவுமே தெரியாது. அப்போ நம்மளுடைய இது வந்து ரொம்ப லேசான துணி வந்து ஒரு 2 தடவை நம்ம பின்னு குத்தினாலே வந்து அது பேட் ஆயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வச்சு தச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அந்த பின்னு குத்துற இடம் வந்து ரொம்ப நாளைக்கு கிழியாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து கழுத்து பீஸ் மட்டும் வைக்கணும். கழுத்து பீஸ்லையும் நான் ஒரு சொல்கிறேன், கழுத்து பீஸுக்கும் உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அது மாதிரி பண்ணி பாருங்கள், உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கழுத்து பீஸ் நான் டிப்ஸ் சொல்ல சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கழுத்து பீஸ் இந்த மாதிரி ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணிட்டு அப்படியே தைச்சிருவோம். ஆனால் நம்ம அப்படியே தைச்சா அந்த துணி வந்து சுருண்டுக்கிட்டே வரும், பின்னாடி பேக்கில் உட்காராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இருக்குது இல்லையா, இதை வந்து இப்படி இழுத்துக்கணும். இப்படி இழுத்து விட்டுட்டு தைச்சோம்னா துணி வந்து இழுவைக்கு வராது. இப்போ வந்து துணி இழுவைக்கு வராது. நம்ம எப்படி இழுத்து தைச்சாலும் துணி இழுவைக்கு வராது. இது வந்து நமக்கு வந்து ஸ்டிச்சிங் நல்லா உட்காரும். இப்போ வந்து கழுத்து பீஸ் தைச்சிட்டோம். கழுத்து பீஸ் தைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கட் கொடுப்போம். ஃபுல்லாக நம்ம கட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதோ பாருங்கள், இந்த மூலையில் ஒன்று, அதே மாதிரி நடு சென்டரில் ஒன்று, இந்த சைடு இந்த மூலைக்கிட்ட ஒன்று, இங்கே ஒன்று. அதாவது அந்த வளைவு வர்ற இடத்துல மட்டும் நம்ம கட் பண்ணால் போதும். ஓகே, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணால் மட்டும் போதும்.
பேக் சைடு முடிச்சாச்சு. பாருங்கள், எவ்வளோ தெளிவாக எப்படி வந்துருக்குதுன்னு பாருங்கள். கழுத்தெல்லாம் எவ்வளோ ரவுண்ட் அழகாக, ரவுண்ட் ஷேப் அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் தச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.